அதெல்லாம் நூல் வடிவத்துக்கு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இப்பொழுது நம்மிடையே பத்மஸ்ரீ ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். சுவாமி மலையை இடமாக கொண்டவர்கள். நம்முடைய கலாச்சாரமே அதை எந்தெந்த வகையில் பண்பாட்டை சொல்லலாம். மர சிற்ப காலத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கி it becomes a temple culture, கோயில் பண்பாடு அப்படிங்கிறது மலர்ந்தது. அந்த கோயில் பண்பாட்டிலையும் ஓவியம், இசையும் சிற்பக்கலையும் ஒன்பதாம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதியிலே குறிப்பாக ராஜராஜ சோழன், ஆனால் நமக்கு சிந்து சமவெளியிலே அந்த சிற்பத்திற்குரிய தொடக்கம் ஏற்பட்டு விட்டது. The mother goddess, அது ஒரு அற்புதமான ஒரு தாய் தெய்வ வழிபாட்டுடைய ஒரு படிவம் நமக்கு சிந்து சமவெளியிலே கிடைத்திருக்கிறது. இருந்தாலும் சிவபெருமானுடைய திருமேனிகளெல்லாம் சோழர் காலம் ஒரு பொற்காலமாக அமைந்தது. அதை ஐம்பொன் சிலைகள் செய்வது என்பது அதற்காகத்தான் சோழனே அந்த சிற்பிகளை அவ்வளவு மதித்தார். அரசனாக, பேர் அரசனாக இருந்தாலும் கலைஞர்களை அவர் அவ்வளவு பாராட்டி மகிழ்வித்தான். இவர்களெல்லாம் எந்த பள்ளியும் இல்லை. அதாவது தந்தை மகனுக்கு சொல்ல, மகன் அடுத்தவருக்கு சொல்ல, இப்படியே வழி வழி வழியாக அந்த மரபு. அதில் இவர்களுடைய அளவு இருக்கே, அது ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய அளவு தான். இப்பொழுது கிராமத்தில் மணியடி சாஸ்திரம்னு வச்சிருக்கிறோம். இதெல்லாம் அதனுடைய வகைப்பாடுகள் தான். அதிலே நம்முடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் எத்தனையோ படிமங்கள் செய்தாலும் நம்முடைய தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லுகின்றோம். தில்லையில் கூத்தன் தென்பாண்டி நாட்டன் என்று சொல்வார். அந்த கூத்தனுடைய நடராஜனுடைய சிலையை இருபத்தி ஏழு அடி உயரம், இருபத்தி ஓரு அடி அகலம், கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. எந்த விதமான ஒட்டும் இல்லாமல் ஒரே வார்ப்புல இருபத்தி ஏழு அடி உயரத்துக்கும் இருபத்தி ஓரு அடி அகலத்திற்கும் பார்த்தவர் வியக்கும் வண்ணம் அந்த கூத்தனுடைய சிலையை வடிவமைத்து, அது கூட அந்த திம்மக்குடி பக்கம் ஒரு ஒரு நாலஞ்சு நாள் வைத்திருந்தார்கள். நானும் பார்த்தேன். அதில் அவர்களுடைய உழைப்பு இருக்க மிக கடினமான உழைப்பு, எந்த பிசுறும் வந்துடக்கூடாது. அதில் எனக்கு ஒன்று தெரிந்தது, சிற்ப சாம்ராட்டாக இருக்கக்கூடிய கணபதி ஸ்தபதி அவர்கள் அவர்கள் சொல்றார், எந்த சிற்பத்தையும் நாம் வடிப்பதல்ல, எம்பெருமான் மனசு வச்சு அவன் சிற்பமாக மாறிக்கொள்கிறான் என்றுதான் அவர் சொன்னார். நான் வந்து கோயில் கட்டினேன்னு சொல்றதில்லை, சிவபெருமான் நினைத்தானா கோயிலாக அமைத்துக் கொள்கிறான். அதே போல இவர் சங்கல்பம் பண்ணும்போது இவர் நடராஜர் சிலையை செய்தார் என்பதில்லை, நடராஜர் காலத்துக்கு ஏற்ற வகையில நம்ம இந்த மாநாட்டில் போய் முன்னாடி உட்கார்ந்தா தான் உலகம் முழுவதும் நம்ம பார்க்கணும்னு அவன் முடிவு பண்ணிட்டா வந்து உட்கார்ந்துட்டான். என்ன அவ்வளோ ஒரு இதுல என்ன அந்த முன்னூத்தி அறுபது டிகிரியில் அவன் நடராடுகிற உலக இயக்கம் அது. அதை ஆதியில் கண்டவர்கள் நம் தமிழர்கள். அந்த மாதிரி இருக்கிற சிலைகள்லேயே மிக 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 அற்புதமான அந்த நடராஜர் சிலையை, அதுவும் எத்தனையோ இருந்தாலும் ஒரு வாரத்துக்குள்ளே அதை வடிவமைத்து விட்டார். அதுதான் முக்கியம். ஒரே ஒரு வாரத்துக்குள்ளே அதை செய்து பஞ்ச லோகங்களில் அதை செய்யணும். அதை செய்து தான் இவருடைய நம்ம கணபதி ஸ்தபதியாருடைய சித்தப்பா ஒருத்தர் செல்லக்கண்ணு ஸ்தபதியார்னு சொல்லி அவர்தான் திரு ஆவினன்குடியை வடிவமைத்தவர். எண்பத்தி நான்கு கோயில்களை கட்டியவர் அவரு. அப்ப அந்த சிற்பிகளுக்கு ஒரு உத்தரவு போடுவார். என்ன சொல்வார்னா, யாரும் வாய் பேசக்கூடாது அந்த சிலை செய்கிற வரைக்கும். வாயை ஒருத்தர் கட்டிக்கிட்டு தான் சிலை செஞ்சாங்க. ரொம்ப வெத்தலை பாக்கு போடுறது, ஊர்க்கதை பேசுவதெல்லாம் இல்லை, மனம் முழுவதும் அதிலேயே லயித்திருக்க வேண்டும். புரியுது? அதே போல ராஜராஜ சோழனுக்கு ஒரு பெரும் விருப்பம் இருந்தது. நூத்தி எட்டு கரணங்களை எப்படியாவது தஞ்சை அந்த விதானத்திலே நாம் ஏற்பாடு செய்யணும்னு சொல்லி அந்த நூத்தி எட்டு கரணங்கள் தெரிந்தவர்கள் அந்த அதிகமாக இல்லை, எண்பது தொண்ணூறு தான் தெரிஞ்சது. ஒரே ஒரு பெண்மணிக்குத்தான் தெரிந்தது. அது ராஜேந்திர சோழனுடைய மனைவி, பட்டத்து அரசிக்குத்தான் தெரியும். அவள் தான் மாடல்னு சொல்றோம்ல, நின்று அந்த சிற்பிக்கு அந்த நூ கரணங்களை அவள் மூலமாகத்தான் ஏற்படுத்தினாங்க. அரச வம்சமே கலைக்காக தன்னை அர்ப்பணித்தது. அவர்களுடைய தந்தை தேவசேனாபதி, அதிலிருந்து அந்த குடும்பமானது கலைக்காகவே தன்னை அர்ப்பணித்தது மட்டுமல்லாமல் சிவ அடியார்கள், அடியார் திருக்கூட்டம் அது. அதை இந்திய அரசாங்கம் அந்த சிலையை பார்த்துட்டு இப்படி ஒரு சிற்பி அதுவும் நம்முடைய சுவாமி மலையில தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு உயரிய விருதாகிய பத்மஸ்ரீ விருதை அறிவித்து அவர்கள் டெல்லியிலே சென்று அவர் பத்மஸ்ரீ விருது வாங்கியிருக்கிறார். நம்மவர் ஒரு தமிழர் அதை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அது நமக்கெல்லாம் மிக பெருமைதான் என்று நான் சொல்லிக்கொண்டு அவரை நாம் இப்பொழுது பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். இங்கே வந்திருக்கக்கூடிய சிவசக அவருக்கு மிகுந்த ஒத்துழைப்பாக இருக்கக்கூடியவர் ராதாகிருஷ்ணன் அவர் தொழிலாளர் வந்திருக்கிறார், அம்மா அவர்கள் வந்திருக்கின்றார்கள். நம்முடைய லயன்ஸ் சுவாமிமலை லயன்ஸ் பிரசிடென்ட் அம்மையார் வந்திருக்கின்றார்கள், கலைச்செல்வன், இந்த மணி அவர்கள் இந்த திருத்தலத்திலே வச்சு திருமூலர்கிட்ட இருந்து அந்த பத்மஸ்ரீ வாங்குறது தான் ரொம்ப பெருசு. இந்திய அரசாங்கம் கொடுக்கறத அவர்கள் இங்கே அவருக்கு பாராட்டு நடத்தப்படுதல் என்று சொன்னால் திருமூலரை மகிழ்ந்துதான் அந்த பாராட்டை அவருக்கு வழங்குகிறார் என்று நான் நினைக்கின்றேன். நாம் இப்பொழுது அந்த பாராட்டுதல் வேற யாரும் பேச முடியாது. நீங்க சொல்லுங்க. சரி, பேசுங்க பேசுங்க.
இந்த திருமூலர் இந்த திருத்தலத்தில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அண்ணன் சிவசங்கரன் அண்ணன் அவர்களுக்கும் இவர் கலைச்செல்வன் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயாவுடைய ஆசையும் ஐயாவுடைய ஐயாவுடைய அந்த சொற்பொழிவும் கேட்கும்போது இது இதுக்கு எனக்கு வந்து இன்னும் தூண்டுதல் தான் அதிகமாக இருக்குது. அதாவது கணபதி ஸ்தபதியினுடைய மாணவன் தான் நான். அவர் வந்து திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் படிக்கும்போது நான் வந்து நான்காம் ஆண்டு மாமல்லபுரம் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த மோல்டு பண்ணும்போது நானும் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அதில் இருந்தேன். இப்போ என்னுடைய குருநாதர் வந்து கன்னியாகுமரியில் நம்ம இந்தியாவினுடைய எல்லையில் வச்சுருக்காரு. அவருக்கு அவருக்கு பத்மபூஷணம் அவார்டு கிடைச்சிது. அவருடைய மாணவன் நான் வந்து தலைமைக்கே வந்து ஒரு நடராஜர் பணி கொடுத்துருக்காரு. எனக்கு பத்மஸ்ரீ கிடைச்சது. எனக்கு வந்து அந்த குரு பக்தியும் முன்னோர்கள் என்னுடைய தகப்பனார் குரு பக்தி, எனக்கு அருள் வந்து சுவாமிநாத சுவாமி தான். முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டேன், இது போல் வந்து இந்த பணியை பண்ணுறேன், எனக்கு வந்து இதில் வந்து பாதிப்பு வந்தாலும் நான் பயப்படலை. ஆனால் என்னுடைய பணியில் இருக்கிறவங்களுக்கோ எங்கள் துணைக்கு இருக்கிறவங்களுக்கோ யாருக்கும் எந்த ஒரு பின்னமும் வரக்கூடாதுன்னு தான் வேண்டிக்கிட்டேன் ஒழிய இது நடக்கும் நடக்காத பற்றி நான் கவலைப்படலை. எங்கள் ஆட்கள் பாதிக்க கூடாதுங்கிறதுனால தான் அந்த பணியை நான் பண்ணேன். இதெல்லாம் வந்து காரணம் என்னென்னா, இந்த முருகன் அருள் இருந்ததுனால தான் என்னோடையே இருந்து ஐயா சொன்ன போல குறுகிய காலம், அந்த காலத்துக்குள்ளவே அது ஒரு சோதனை ஐயா. ஏன்னா ஐயா முன்னாடி பேச வராது, ஒரு சோதனை தான் ஐயாவுக்கு தெரியும். குறுகிய காலத்தில் பண்ணும்போது மழை மழை பெய்யுது, ரெண்டரை டன்னு மெழுகு வெளியில் வருது. ஆறு அடி குழி நோண்டினாலே தண்ணி வரும் நம்ம ஏரியாவில். இருபது அடி நோண்டி இருக்கேன், தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கு, மழை பெய்யுது, மெழுகு வெளியில் வருது. அது எங்களாலேயே முடியாது. அதுக்கு பிறகு மூணாம் நாள் நெருப்பில் பழுக்க வைக்கிறேன். அந்த பழுத்தது வந்து மூணாம் நாள் எடுத்துட்டு போகிறேன். நெருப்பு நீர் எங்கள் ஊர் மண்ணில், காவிரி மண்ணில் தான் எடுத்து சிலையை வடித்தேன். அடுத்தது வந்து காற்று வழியாக போய் டெல்லியில் போய் ஏறி நிற்கிறாரு. இதனுடைய ஆட்டத்தை வந்து ஒரு சிவனுடைய ஆட்டத்தை நான் எங்கள் ஊர் மக்கள் இந்து இல்லை முஸ்லீம் இல்லை அனைவருமே இதை இதை கண்டு பார்த்தாங்க. அதை வந்து தன்னுடைய தகப்பனார் ஆடிய ஆட்டத்தை எங்கள் ஊருக்கு காட்சியாக காமிச்சார். இது போல் ஐயாவோட அருளாசி இருக்கணும். நான் வந்து திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு நான் வந்து இந்த திருடமுதலில் நாராயணசாமின்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் மூலமாக நிறைய புக்குகள் நான் படம் வரைஞ்சி கொடுத்துருக்கேன். சண்டிகேஸ்வரர், லிங்கோத்பவர், சரஸ்வதி, இந்த புக்குக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய படங்கள் இருக்கும். அதுக்காக நிறைய பண்ணியிருக்கேன். உங்களை வந்து எனக்கு சந்தித்து ஐயாவோட ஆசையும் எனக்கு கிடைச்சி திருமூலர் இடத்துக்கு வந்ததுக்கு என்னுடைய நண்பர் அடிக்கடி சொல்வார், இங்கே போ, வந்து பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வா. இதுக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா.
சார் திரும்பி வாங்க சார். சார் சார் திரும்பி
சைடு நில்லுங்க, சைடு நில்லுங்க ஐயா, சைடு நில்லுங்க. இங்கே நில்லுங்க.
சார் நீங்கள் அப்படியே இருங்க, அப்படியே சார், அப்படியே இருங்க.